வந்திருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம். முக்கியமாக press, social media, television channels, என்னோட டார்லிங் குஷ்பு, என்னோட இன்னொரு டார்லிங் விஜய் ஆண்டனி, சுந்தர் சார், எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமாக வந்து I should thank sir சொன்ன மாதிரி ஜெமினி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ். ஏன்னா we are lacking production houses, to be very frank. உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்குறது வந்து something great. Hi D D.
Hi hi sir, நீங்கள் பேசுங்க. அந்த சோஃபாக்கு வேற ரீசன் இருக்கு, நீங்கள் வாட்டுக்கு பேசுங்க. சாரி டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா.
ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஜான் ஜான்வரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks to Vijay Antony. ஏன்னா ஒரு காமெடி நடந்தது. இவங்க இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜய் ஆண்டனி வந்து உள்ளே பேசிட்டு இருந்தாங்க. ஜி, இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும், அந்த சிங்கர் வந்து வித்தியாசமாக இருக்கணும், ஆனால் இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓப்பன் பண்ணி பாடுறேன், இவர் தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
விஷால் சார், இந்த கதை சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரையும் மேலே கூப்பிட்டுலாமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஏன்?
Why don't we sit down and have